அதில் தான் அந்த ஆவாகனம். சொல்லுங்கள். ஆ, உன்னை பிரதிஷ்டை பண்ணிவிட்டு ஆவாகனம் பண்ணோம்னா அது இறங்கிரும். எல்லாம் பூஜை முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம திருச்சிற்றம்பலம் சொன்னோம்னா இரு. அதை சொல்கிறதுக்காகத்தான் இப்போ ஐயா வந்து அந்த பூஜைக்கு முன்னாடி இந்த இன்ஃபர்மேஷனை உனக்கு சொல்லிடணும். இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா? நல்லா ஞாபகம் இருக்குமா? எப்போ வேணாலும் கேட்டால் சொல்லுவீங்களா? வீட்டில் போய் அதை கரெக்டாக செய்வீங்களா? ஆ, சரி. இப்போ நம்ம பூஜையை ஆரம்பிக்கிறோம். விநாயகருக்கு ஒரு காப்பு, முருகப்பெருமானுக்கு ஒரு காப்பு, ஜோதி பாட்டு பாடி சிவபெருமானுக்கு ஒரு காப்பு. நம்ம வந்து ஜோதி பாட்டு பாடி நம்ம ஐயா வந்து நான் பாடு பாடுவேன், நீங்கள் கூடவே மந்திரம் பாடல் இதெல்லாம் நம்ம செஞ்சு பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்து நாம் இறை வணக்கம், நாம் ஜோதி பாடல் பாடி செஞ்சோம். இப்போ சிவனை பொறுத்தளவில் முக்கியமானது என்ன பிரச்சனைனாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்துடுவார், வந்து அதை சால்வ் பண்ணி வச்சுட்டு போவார். ஆதியில் அறுபத்தி நாலு இன்சிடென்ட்ஸை மட்டும் பரஞ்சோதி முனிவரை வச்சு நரேட் பண்ணி கொடுக்க சொன்னார். அதான் திருவிளையாடல் புராணம், திருவிளையாடல் பண்ணார் அப்படின்னு. இந்த திருவிளையாடல் தான் இவர் இவருடைய சிறப்பு தன்மை. இன்றைக்கி வரைக்கும் அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதை ஃபீல் பண்ணுறதுக்கு நமக்குத்தான் இந்த கான்ஷியஸ் வேணும். சொல்லுங்கள், விழிப்புணர்வு வேணும். மற்றபடி அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் பலவிதமான நிகழ்வுகள் நடக்குது. ஆனால் நம்ம வேண்டுதல் செஞ்சால் அதுக்கு உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுது. அதை உணரணும், அவ்வளோதான். நம்ம வேண்டுதல் பண்ணிவிட்டு அதை மறந்துடுவோம். அப்போ அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணது கூட தெரியாமல் போயிடும். ஓகே. அதனால் ஐயா சின்ன வயசில் ஒரு எங்கள் பேத்தி வயசில் அந்த டூரிங் டாக்கீஸில் எங்கள் அம்மா சிவாஜி படம், எம்ஜிஆர் படம் கூப்பிட்டு போவாங்க. பெரும்பாலும் சிவாஜி படத்தை எங்களை கூப்பிட்டு போக மாட்டாங்க. எங்கள் சித்தி அவங்க பெரியம்மா எல்லோரும் வண்டி கட்டி போய் அந்த பக்கத்து டவுனில் அவங்களா பார்த்துட்டு வருவாங்க. எம்ஜிஆர் படம்னா எல்லா குஞ்சு குருமாலாம் தூக்கிட்டு போவாங்க. அப்போ நாங்கள் கூட அப்போ கேட்டோம், ஏம்மா எம்ஜிஆர் படத்தை மட்டும் காமிக்கிற, சிவாஜி படம்னா நீங்கள் மட்டும் போகிறீங்களே, ஏன் எங்களுக்கு காமிச்சா என்னன்னு. அப்போ தான் எங்கள் அம்மா ஒரு டயலாக் விட்டாங்க. டேய், அவர் என்ன விஷயம்னாலும் அழுவார், சென்டிமெண்ட்டாக இருக்கும், பூரா ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கும். எங்கள் அழுகிறதுக்கு அங்கே போயிட்டு நாங்கள் போய் அழுதுட்டு வந்துடுறோம். எம்ஜிஆர் உங்களுக்கு அழ விட மாட்டார், ஊக்கமாக உங்களை உற்சாகப்படுத்தி சிரிக்க வச்சு அனுப்புவார். நீங்கள் வாழ்க்கையில் சிரிச்சுக்கிட்டே இருக்கணுன்றதுக்காகத்தான் உங்களுக்கு எம்ஜிஆர் படத்தை காமிக்கிறமே தவிர சிவாஜி படத்தை நான் காமிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்லி பின்னாடி திருக்குறள் மனப்பாடான மாதிரி எனக்கு இந்த எம்ஜிஆர் பாட்டு பூரா மனப்பாடம் ஆயிடுச்சு. அது மனப்பாடாகி அதை பாடி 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 அது தன்மயம் ஆயிடுச்சு. பதஞ்சலி முனிவர் சொல்லுவார், பாவனை வந்துவிட்டால் பயன் உறுதி. நீங்கள் நினைக்கிறீங்க அது நடந்தால் எவ்வளோ மகிழ்ச்சி அப்படின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் தயார் பண்ணி ஈசனுக்கு அனுப்பணும். இதை மட்டும் செஞ்சு கொடுத்துட்டேன் எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா அப்படின்னு அனுப்பிடணும். அடிக்கடி அந்த ஃபிலிம் அனுப்பிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அவர் அதை நடத்தி கொடுத்துருவார். இந்த ஷார்ட் ஃபிலிம் அல்லது இமேஜ். இப்போ இந்த மாதிரி ஒரு காரில் நம்ம போகணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அடிக்கடி அந்த காரை இமேஜ் போட்டு அனுப்பணும். அப்போ அது குறிப்பிட்ட நாளில் எப்படியும் காரில் உட்கார வச்சுருவார் அந்த காரில். ஆனால் அந்த காரில் போகிறதுக்கு உனக்கு உங்களுக்கு வாங்கி ஓட்டுறதுக்கு யோகமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. உங்களை ஒரு டிரைவராக்கி ஒரு முதலாளி அந்த காரை வச்சுருப்பார், நீங்கள் தான் அதை ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க. முதலாளி வீடு ஆஃபீஸுக்கு இறங்கி போயிட்டாருன்னா சாயந்தரம் வரைக்கும் அந்த கார் உங்கள் கையில் தான். எப்படியோ காரை கையில் கொடுத்துருவார். விளங்குதா? அவருடைய ஸ்டைல் அப்படி. அதனால் எது கேட்டாலும் நடக்கும். அது பாவனை பண்ணணும், பாவனை பண்ணால் நடக்கும். அதனால் அந்த பாவனை வந்துருச்சு. பாவனை வந்ததுனால அந்த அவருக்கு என்னென்ன மாதிரிலாம் நடக்குமோ அது மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி கூட்டு போன படத்தில் ஒன்று மதுரை வீரன். அதில் வந்து மதுரை வீரனை பற்றி சொல்ல வரும்போது இவர் மதுரைக்கு வருவார். அந்த நாயக்க மன்னன் வந்து திருமலை நாயக்க மன்னன் அவரை போய் அந்த சிற்பசாலை கூட்டு போவார். அப்போ அந்த சிற்ப சாலையில் அந்த நாட்டிய பெண்மணி ஒரு போஸ் கொடுத்துக்கிட்டு இருப்பா. சிற்பி அதை அதை அழகாக சிலையாக வடிப்பார். அப்போ இவர் இந்த திருமலை நாயக்க மன்னன் இவர் தான் தளபதி அப்படின்னு அவருக்கு அவளுக்கு அறிமுகப்படுத்துவார். அவளை பற்றி இவளுக்கு அறிமுகப்படுத்துவார். அப்புறம் இவளுடைய ஆடல் கண்டதில்லையேன்னுவார். உடனே ஆடல் காண்போமான உடனே அந்த சில திருவிளையாடல் மட்டும் அழகாக அபிநயம் பிடிச்சி காமிப்பாங்க. இதை பார்த்தது இந்த எந்த அந்த அந்த குட்டி பேர பையன் உட்காந்துருக்கானே இவன் வயசில் பார்த்தது.
விளங்குதா? பார்க்கும்போது அந்த வந்தி கிழவிக்கு புட்டு மாணிக்க வாசகரை காப்பாற்றுறதுக்காக வைகையில் தண்ணி வர வெள்ளம் வர வச்சிருவார். அந்த வெள்ளத்தை அடைக்கிறதுக்கு எல்லாரையும் வாங்கன்னு சொல்லுவார். இவர் போய் அதை திருவிளையாடல் பண்ணணும். அப்போ வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து வெள்ளம் அடைக்க வாங்கன்னு சொல்லிடுவாங்க. எல்லாம் வீட்டுக்கு ஒரு ஆள் அனுப்புவாங்க. அங்கே நட வேலை நடந்துகிட்ருக்கோம், தடுப்பு போடுற வேலை நடந்துகிட்ருக்கோம். அப்போ அந்த புட்டு விற்கிற கிழவி கரெக்டாக மேலே மாசி வீதியில் தான் அந்த கோபுரத்துக்கு பக்கத்தில் கோபுர வாசலில் தான் புட்டு விற்றுக்கிட்டு இருப்பாள். அப்போ அந்த கிழவிட்ட வந்து அப்போ இப்போ காவல்துறைன்னு சொல்லிக்கலாம், அப்போ சிப்பாய்கள்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏ கிழவி, வைகையில் வெள்ளம் அடைக்கணும், உன் உன் வீட்டிலேருந்து யார் வாரதுன்னா? அடே எனக்கு பிள்ளையும் கிடையாது ஒன்றும் கிடையாது, நானே கிழவி, நான் யாரை அனுப்பி வைக்க? அதெல்லாம் பேச்சு கிடையாது, வீட்டுக்கு ஒரு ஆள் அங்கே வரணும் வேலைக்கு, நீ ஒரு ஆள் அனுப்பி வை, ஒன்று நீ வா அல்லது வேலையை நீ வேறு ஆள் அனுப்பி வை, இல்லைன்னா நீ பாதாள ஜெயிலுக்கு தான் போகணும், ரெடியாக இருந்துக்க அப்படின்னு மிரட்டிட்டு போயிடுவாங்க. உடனே அரண்டு போய் கண்ணு முன்னாடி இருக்கிறது கோபுரம்தான். அந்த வார்த்தை ஒரு மந்திர வார்த்தை சொல்லுங்க. ஆமாம், இப்போ எங்கள் இப்போ வந்தாங்களே நம்ம ஐயா வந்து ரெயின்போ ஜானகிராமனும் அவங்களுடைய அன்பு துணைவியார் வந்தாங்க. நல்லா ஒரு கைதட்டல் கொடுங்க. கரெக்டாக ஆரம்பிச்சோன்னு நுழைஞ்சாங்க பார்த்தீங்களா? சொக்கநாதன் மீனாட்சி வாசலில் தான் அவங்க வீடு. டெய்லி அந்த கோபுரத்துக்கு அஞ்சு மணிக்கு பூஜை பண்ணி அந்த அந்த கோபுரத்தை அழகாக படம் எடுத்து ஏர்லி மார்னிங் நாலரை மணிக்குலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே எடுத்து டெய்லி எனக்கு அனுப்புவார். அந்த கோபுர தரிசனம் பாவ மோச்சனம்னு டெய்லி அப்படி அஞ்சு கரெக்டாக நாலரை டு அஞ்சு அவருடைய அந்த நாலு கோபுர தரிசனமும் அதிகாலையில் எவ்வளவு ஜெக ஜெகன் இருக்குன்னு ஐயா அனுப்புவார். இரவு பள்ளி அறைக்கு போகும்போது அம்மை உடுத்துகிற அந்த நூல் சேலை எங்கள் ஐயா கொடுக்கறது, அதை அவர் செய்கிறார். ஒரு தடவை உள்ளே கூட்டு போய் பெரிய அளவில் அங்கே இருக்க சிவாச்சாரியார்கள்லாம் எப்பயும் வெளியிலேருந்து தான் தரிசனம் பண்ணிட்டு இருப்பேன். ஆனால் அவங்க உள்ளே கூட்டு போய் ரொம்ப மரியாதையாக தரிசனம் பண்ண வச்சு ரொம்ப நிறைய மாலைகள்லாம் போட்டு அனுப்புனாங்க. அதோட அன்னைக்கு சாத்துற ஒரு நூல் புடவையை எனக்கு பரிசாக கொடுத்தாங்க.
அப்போ ஒரு ஒரு தடவை ஒரு பொண்ணு வந்து ரொம்ப புலம்புச்சு. அழுகுன்னா அழுக, அப்படி அழுக. என்னம்மா உன் பிரச்சனை என்ன, என்ன உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு, எனக்கு கல்யாணமே ஆகலை அப்படி இப்படின்னு. அது கல்யாண பிரச்சனை. சரி ஒன்று வேணால் செய்ய, இந்த அந்த கவரில் எடுத்து கொடுத்தேன். இதை போய் அம்மா பௌர்ணமி அன்னைக்கு போய் இதை கட்டிட்டு கோயிலுக்கு போ, சிவன் கோயிலில் போய் கும்பிட்டுட்டு எனக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்க, புரியுதா? கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சுன்னா நல்லா செலவு பண்ணி கொண்டாந்து கொடுத்துரு, வேறவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு நான் அனுப்பி வைக்கணும் அந்த சேலையை. பாருங்கள், ஒரே ஒரு தடவை தான் அந்த சேலையை கட்டிட்டு போய் சிவன் கோயிலை, பட்டீஸ்வரர் கோயிலை அது வணங்கிட்டு வந்துச்சு. ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்குள்ளே மாப்பிள்ளை ஃபிக்ஸ் ஆகி இன்றைக்கி ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க அதுக்கு. அப்புறம் வாங்கி வச்சுருக்கேன். வணங்குதா? அப்போ எவ்வளோ மகத்துவம்னு பார்த்துக்குங்க அந்த இருக்கு. அதனால் பெருமையை சொல்கிறதா இருந்தால் விடிய விடிய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ பெருமையுடையது சிவனின் பெருமை என்பது. அதனால தான் உங்களுக்கு அந்த காட்சியை நீங்கள் பார்க்கணும். ஆடல் காணீரோன்னு ஆரம்பிக்கும். சாருகேசின்னு ஒரு ராகம். பாடல் மதுரையில் ராஜசௌந்திர பாண்டியனார் எங்கள் ஆண்டவன் திருவிளையாடல் காணீரோன்னு அழகாக அபிநயம் பிடிப்பாங்க. அப்புறம் அந்த ஆற்றுல வெள்ளம் வந்து சொல்லுவாங்க முதல்ல, ஊற்று பெருக்காலே உலை கூட்டும் வைகை என்னும் ஆற்று வெள்ளம் தடுக்கவே வீட்டுக்கொரால் தந்து வேந்தனின் ஆணை தன்னை ஏற்றுவினை முடிக்கவே பேர்கிடையாத பிள்ளை பேரு பந்தியின் கூலியாளாய் பிள்ளை பேர்கிடையாத ஒரு பந்தியின் கூலியாளாய் பிட்டுக்கு மண் சுமக்கவே வந்து பித்தனை போலே கை பிரம்பாலே பட்ட அடின்னு ஒரு சிலுப்பு சிலுப்பு வாங்க பாருங்க. அப்போ எனக்கு புல்லரிச்சிருச்சு இந்த வயசுல. ஐயோ, அந்த ஆளுக்கு வலிக்கல, பார்க்குற நமக்கு வலிச்சிருச்சு. அவனுக்கு வலிக்காது. அவனுக்கு வந்து உடம்பு இருக்கிற இருக்கிற மாதிரி காட்டுவார், அந்த உடம்பு இருக்காது. ஏன்னா அது ஈசத்துவம். நினச்ச வடிவத்தை எடுக்கும், மறையும். அந்த வடிவத்துக்கு எந்த உணர்வு இருக்காது.
இன்னும் கரெக்டாக சொல்கிறதா இருந்தால் நம்ம சுந்தரர் வச்ச பேர் தான். அவருக்கு சரியான பேர் லூசுன்றது தான். இதுன்னு சொல்ல முடியாது, அதுன்னு சொல்ல முடியாது. சிவபுராணத்தில் சொல்லும் போதே சொல்லுவார், ஆதிய நாய், ஆதியாக இருக்கதும் அவன்தான், அந்தம் முடிவாக இருக்கதும் அவன்தான், நடுவாகி நடுவாக இருக்கதும் அவன்தான். ஆதியும் அவன்தான், அந்தம் அவன்தான், நடுவு அவன்தான். இதோட விட்டுருந்தா பரவாயில்ல. ஆதியாய் அந்தவுமாய் நடுவாகி அல்லானை, இது எதுவுமே இல்லாமல் இருப்பான். இது எதுவுமே இல்லாமல். ஜோதியனே, சரி ஜோதி, துன்னிருளே அடப்பாவி, இப்போத்தான் ஜோதியா இருந்தால் அதுக்குள்ளே இருள். ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமகனே. ஒளியும் கிடையாது இருளும் கிடையாது, ரெண்டு கட்டா நான் இருப்பேன். அப்போ என்ன சொல்கிறது இதை? பித்தா பிரேசுடி தான், லூசுன்னு தான் சொல்லணும். பிடித்த பத்தில் சொல்லுவார். அதெல்லாம் அந்த இகலோக கீதங்கள் பரலோக கீதங்கள்னு அந்த பரலோக கீதங்கள்ல கேட்கணும். திருவாசகத்தில் இதெல்லாம் கேட்கணும். எத்தனை பேர் அந்த பென்ட்ரைவ் வாங்கினீங்க? தவறாமல் வாங்கிக்க, வாங்கி நல்லா ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருங்க. நாடு பூரா பரவணும். அந்த பரலோக கீதங்கள், திருவாசகம், திருவருட்பா, சித்தர் பாடல்கள் எல்லாம் பரவணும். இகலோக கீதங்களில் என்னென்ன உணர்வு வந்தால் எந்த பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு அல்லது மற்ற பாடல்கள், திரைப்பட பாட்டை கேட்கணுன்றது தான் ஒரு பெரிய லிஸ்ட்டாக கொடுத்துருப்பேன். அந்த பாடல்களை கேட்கணும். கேட்டிங்கன்னா அந்த வேகமெல்லாம் கரெக்டாக வரும். அதுக்காகத்தான் நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு என்னென்ன மாதிரி அந்த மாற்றங்களை இந்த பாடல்கள் ஏற்படுத்திச்சோ அதைத்தான் தொகுத்து உங்களுக்கு அதை வழங்கியிருக்கேன். அதை முக்கியமாக அதை வாங்கி அதை எல்லாருக்கும் ஒரு பத்து நிமிஷம் அப்படி லோட் பண்ணி காப்பி பண்ணி கொடுத்துடலாம். இல்லைங்களா? ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமகனே ஆதியனே அப்படின்னு அதில் சொல்லுவார். அத்தனே அப்படின்வார். சொல்லுங்கள். பிடித்த பத்து யான் உன்னை தொடர்ந்து சிக்கனை பிடித்தேன் எங்களெந்தருது. பத்து பாட்டும் சிக்கனை பிடித்தேன் சிக்கனை பிடித்தேன் இருக்கும் முடியும் போது. அதில் எட்டாவது பாட்டில் என்னமோ சொல்லுவார். அத்தனை என்னது? அத்தனைன்னா என்னாமலே என் தந்தையே, அண்டர் அண்டமாய் நின்ற ஆதியே. எப்படி இந்த அண்ட சராசரத்தையே உருவாக்கிய ஆதி மூல பொருளே. அத்தனை முடிஞ்சதா? எல்லா பொருளுமாய் தழைத்து பிழைத்து அவை அல்லையாய் நிற்கும் எத்தனைன்றுவார். எல்லாத்தையும் உருவாக்கி எல்லாத்தையும் வாழ வச்சு எல்லாம் முடிச்சுட்டு இதுக்கு அவருக்கு சம்மந்தம்லாம் உட்காந்துருப்பாராம். எத்தேன்றுவார். முதல் சொன்னது அத்தன், ரெண்டாவது சொன்னது சித்தன், மூணாவது பித்தன், நாலாவது எத்தனை உன்னை சிக்கனை பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதேன். இந்த அத்தனைக்கு ஒரு அர்த்தம் அந்த வரியில். அந்த சித்தனேன்றதுக்கு ஏன் சித்தன், ஏன் பித்தன்றதுக்கு ஒரு அர்த்தம். கடைசி அந்த எத்துவாரி பயலாக போயிட்டே விளங்குதா? எல்லாத்தையும் உருவாக்குறது நீ, அதை வாழ வைக்கிறது நீ, அதை நிறைவு பண்ணி வைக்கிறது நீ, கடைசியில் எதுவுமே இது செய்யாதவன் மாதிரி உட்காந்துருக்கியே, செய்யாதவனு நீ. அப்போ எல்லாத்தையும் நடத்துகிற, ஆனால் ஒன்றுமே நடக்கா நடத்தாதவன் மாதிரி உட்காந்துருக்கு அப்படின்னு அது வரும். கரெக்டாக அந்த வார்த்தை போடுவார். ஓகே, அது என்னன்றதை அப்புறமா உங்களுக்கு அந்த விளக்கம் சொல்கிறேன். அது ஏன் அப்படி அந்த இறைத்தன்மையை ஏன் அப்படி சொல்கிறாங்கன்றதுக்கு உங்களுக்கு ஐயா அப்புறமா விளக்கம் சொல்கிறேன்.